பாக்கியலட்சுமி திருக்கோயில் வலது இடது பக்க முழங்காலுக்கு கீழே எரிவும் ரெண்டு உள்ளங்கையிலையும் வந்து விரைப்பும்.
எவ்வளோ காலம்?
4 மாதமாக இருக்கு.
4 மாதம். கையில் விரைப்பு 4 மாதம். காலுக்குள்ள எரிவு
ஒரு 3 நாளாக இருக்கு.
4 மாதம் விரைப்பு. You are leaving now. பாருங்க, இப்போ
இந்த கையோட நல்லா வந்த மாதிரி இருக்கு.
கை நல்லா வந்தது விளங்குது. இந்த கை பாருங்க, இப்போ
சரியா
4 மாதம் லீவ். பாருங்க, இப்போ அந்த எரிவு இருக்காண்டு.
எரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. பையன் இப்பயும்
எவிடத்தை எரியுது? இயேசுவின் நாமத்திலே இடது முழங்கால் மட்டும். நான் இப்பொழுது ஆணை எடுக்கிறேன், வெளியே வா. இப்பொழுது எல்லா பொல்லாத அசுத்தாவியின் கட்டுகள் அவிழ்கிறது. பாருங்க, இப்ப
கூழ்த்தன்மையாக இருக்குது. கூழ்த்தன்மையாக.
உங்களுக்கு விடுதலை வந்துட்டு, சுகம் வந்துட்டு, கூலாக இருக்கான். கையை தட்டி அப்பாக்கு நன்றி சொல்லுங்க.